என்றும் ஜீவிக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று அப்சலோமின் வாழ்க்கையிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ளலாம் என்பதை தியானிக்கலாம். அப்சலோம் தாவீதின் மூன்றாவது மகன். இவருடைய தாய் மாக்காள். இவள் கேசூரின் ராஜாவான தல்மாயின் குமாரத்தி. ரெண்டு சாமுவேல் மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம் இதை கூறுகிறது. ரெண்டு சாமுவேல் பதினாலாவது அதிகாரம் இருபத்தைந்தாவது வசனத்தில் அப்சலோமை பற்றிய மிகவும் சுவாரஸ்யமான விளக்கத்தை காண்கிறோம். உங்களுக்காக இந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். இஸ்ரவேலர் அனைவருக்குள்ளும் அப்சலோமை போல் சௌந்தரியம் உள்ளவனும் மெச்சிக்கொள்ளப்பட்டவனும் இல்லை. உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை மட்டும் அவனில் ஒரு பழுதும் இல்லாதிருந்தது. அப்சலோம் தனது சரீரத்தை பரிபூரணமாக வளர்த்திருந்தான். தேவன் இல்லாத ஆனால் பரிபூரணமான மனிதனுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அவன் இருந்தான். அவனை கவனித்தவர்களால் உடல் அழகை தவிர வேறெதையும் பார்க்க முடியவில்லை. ஆனால் இவை எல்லாவற்றிலும் அவனுடைய இருதயம் பொல்லாததாக இருந்தது. கர்த்தரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ராஜாவான தன் தகப்பனாகிய தாவீதை அவன் வெறுத்தான். அவன் பரலோகத்துக்கோ இந்த பூமிக்கோ அருகதையற்றவனாக இருந்தான். எனவே அவன் வானத்துக்கும் பூமிக்கும் இடையில் ஒரு மரத்திலே மரித்தான். இன்றைய கிறிஸ்துவத்தில் காணப்படும் மத ரீதியான மாயமாலக்காரர்களை அப்சலோம் நினைவூட்டுகிறான். பத்சேபாளின் மூலம் தாவீதுக்கு பிறந்த குமாரனாகிய சாலமோனை குறித்த தேவனுடைய திட்டத்தையும் நோக்கத்தையும் இந்த சௌந்தரியமுள்ள மனிதன் மாம்ச பிரகாரமாக மறுத்து நிராகரித்ததை நினைத்து பாருங்கள். அவன் அழகில் பல அம்சங்களையும் பரிபூரணத்தின் பண்புகளையும் பிரதிபலித்தாலும் அவனது இருதயம் கர்த்தருடன் சரியாக இல்லை. கர்த்தரை பிரியப்படுத்துவதையே வாழ்க்கையின் முக்கிய குறிக்கோளாக கொண்டிருந்த ஒரு தந்தைக்கு எப்பேற்பட்ட மகன் பிறந்திருக்கிறான் என்று பாருங்கள். இறுதியாக ரெண்டு சாமுவேல் பதினைந்து இரண்டாவது வசனத்தை காணலாம். அப்சலோம் என்பவன் உண்மையில் ரட்சிக்கப்படாத பேரளவில் கிறிஸ்துவர்கள் என்று அழைக்கப்படுபவர்களின் நன்றியற்ற தன்மை மற்றும் துரோகத்தின் அடையாளமாவான். தாவீது தன் தகப்பனாக இருந்த போதிலும் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ராஜாவாகிய தாவீதுக்கு அவன் ஒரு எதிரி என்பதை சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபித்தான். அப்சலோம் கர்த்தருடைய பட்சத்தில் நிற்க தவறிவிட்டான். அவன் தனது சொந்த தன்னிறைவையும் மேன்மையையும் நிலைநாட்டவே உழைத்தான். நிறைவாக எனது பார்வையாளர்கள் அனைவருக்கும் ஒன்றை கூறி நான் முடிக்க விரும்புகிறேன். கர்த்தர் எந்த பக்கத்தில் நிற்கிறார் என்பதை எப்போதும் நாம் சரியாக பார்த்து அவர்களுடன் பக்க பலமாக இருக்க வேண்டும். இந்த பூமியில் கர்த்தருக்கு எதிராக நின்று நாம் வாழ முடியாது. மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.